இந்த தொட்டாச்சிணுங்கி தொட்டதுமே நமக்கெல்லாம் பயங்கர எக்ஸைட் ஆகுது இல்லைங்க? ஆனா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா? நீங்க அதே செடியை பத்து தடவைக்கு மேல தொட்டு பாருங்க, அந்த இலை மூடாது. அது வந்துங்க என்ன ஆகுதுன்னா, மொத தடவை தொடுறப்போ அந்த செடியை பொறுத்த வரைக்கும்ங்க நம்ம ஒரு அந்நியர், ஏதோ ஆபத்து வருதுன்னு பயந்து போய் செடி என்ன பண்ணுதுன்னாங்க, ஒரு விதமான கெமிக்கலை வெளியேற்றி தன்னுடைய இலைகளை மூடிக்கும். ஆனா அதே செடியை எந்த இலைகளுக்கு எந்த வலியும் இல்லாம நீங்க திரும்ப திரும்ப அன்போட ஒரு உணர்வோட தொடும்போதுங்க, இவரால நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நம்மளை இவர் காயப்படுத்த மாட்டாருன்னு உணர ஆரம்பிச்சு அந்த பாதுகாப்பு முறையவே நிறுத்திடுங்க. அதாவதுங்க, மெதுவா Touch Me Not plant வந்து டச் மீயா மாறிடும். இயற்கையிலங்க ஒரு சின்ன செடியிலிருந்து பெரிய மரங்கள் வரைக்கும் எல்லாமே நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க. இதனால தாங்க இயற்கையில நம்ம மரங்கள்கிட்ட போய் உட்காரும் போது ஒரு இனம் புரியாத அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குது. ஒரு அம்மா கிட்ட எவ்வளோ பாதுகாப்பான உணர்வு கிடைக்குமோ அதே உணர்வு இயற்கை கிட்டையும் கிடைக்கும்.